23. ஈகை. வறியார்க் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இலனென்னும் எஃகோ முறையாமை ஈதல் புலனுடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகங் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின்பின். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப்புலி. பாத்தூண் மரீஇ எவனைப் பசியெனும் தீப்பிணித் தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார் கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கண் அவர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். சாதலின் இன்னாத தில்லை இனிதூஉம் ஈதல் இயையாக் கடை. அதிகாரம் 36. மெய்யுணர்தல். பொருளல்ல வற்றைப் பொருளென்று உணரும் மருளானா மாணாப் பிறப்பு. இன்புறூஉம் இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறுக் காட்சி யவர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியதுடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. ஓர்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையா பேர்துள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தராச் சார்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். 100. அதிகாரம் 100. பண்புடைமை. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மைய ரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர்.
நண்பாற்றா ராகி நயமிலச் செய்வார்க்கும் பண்பாற்றா ராதல் கடை. நகல்வல்லர் அல்லார்க்கு மாஇரு ஞாலம் பகலும்பார் பட்டன்று இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ் செல்வம் நன்பால் கலந் தீமையால் திரிந்தற்று. நன்றி.
வறியார்கொன் றீவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. நல்லார் எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் புலனுடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப் படுதல் இரந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின்பின். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றார் புகழ்வைகுழி. பாத்தூண் மரீஇ அவனைப் பசியென்னும் தீர்த்தல் தீண்டல் இனிது. இரத்தலின் இன்னாது மன்ற நிரம்பிய தாமே தமியர் உணல். இரத்தலின் இன்னாதது சாதலின் இன்னாதது இல்லை இனிததூஉம் ஈதல் இயையாக் கடை. பொருளல்லவற்றைப் பொருளென்று உணரும் மருளாம் மாணாப் பிறப்பு. இருள்நீங்கி இன்பம் பயக்கும்.
மருள்நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து.
அம்மா வீடியோல வாங்கம்மா, வீடியோ வாங்கம்மா, வீடியோ தெரியல.
ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல் லாதவர்க்கு.
வீடியோ
எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார்
வீடியோல வாங்க.
தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. ஓர்த்துள்ளம் உள்ளது
வீடியோ அபிராமி வீடியோ தெரிய மாட்டேங்குது, வீடியோ இல்ல.
ஓர்த்துள்ளது உள்ளம் உணரின் ஒருதலையா ஓர்த்துள்ளது உள்ளம் உணரின் ஒருதலையா பேர்த்துள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பென்னும் பேதையை நீங்கச் சிறப்பெனும் செம்பொருள் காணப் பெரிது. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்துச் சார்தராச் சார்தரும் நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக் கெடும்நோய். என்பததால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடையாளர் என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதமாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பயனுண்டார் பட்டுண்டு உலகம். நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டு உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் அவர் மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையரேனும் மறம்போலும் மக்கட்பண்பு இல்லாதவர்.
நண்பாற்றாராகி நயம் இலச் செய்வார்க்கும் நண்பாற்றாதல் இடை. நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பாற்பட்டது இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ் செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா. ஸ்ரீகுமரன். எனது பதிவு எண் 307. அதிகாரம் 23. ஈகை. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவன் இன்முகம் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அற்றார் அளிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி. பாத்துண் மறியவனை பசியென்னும் தீப்பினி தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்க்குள் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். சாதலின் இன்னாதது இல்லை இனிததுவும் ஈதல் இயையாய்க் கடை. அதிகாரம் 36. மெய்யுணர்வு. பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாமான பிறப்பு. இருள் நீக்கி இன்பம் பயக்கும் அருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியது உடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டா தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. சாத்து உள்ளம் சார்பு கெட ஒழுக்கின் மற்றளித்து சாத்தர சாத்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடக்கெடும் நோய். அதிகாரம் 100. பண்புடைமை. என்பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பு ஒத்தல் மக்கள் ஒப்பு அற்றால் வெறுத்தக்க பண்பு ஒத்தல் ஒப்புதாம் ஒப்பு. நயனுடன் நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண். அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்பாற்றாராகி நயமிலர் செய்வார்க்கு பண்பாற்றாராதல் கடை. நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. நன்றி.
சிவாய நம. திருக்குறள் ஒப்புவித்தல். அதிகாரம் ஈகை.
வறியார்க் கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறிய எதிர்ப்பைத் தீரத் துடைத்து. நல்லார் எனிலும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனிலும் ஈதலே நன்று. இல்லனெனினும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவரின் இன்முகம் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அற்ற அழிபசி தீர்தல் அஃதொருவன் பெற்றான் பொழில்வை பொழி. பார்த்துண் மறி யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. ஈதுவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்கணவர். இன்னாது மன்ற நிரம்பிய சாதலின் இன்னாது மன்ற நிரம்பிய ஈதலே இயையாக் கடை.
சரி, அடுத்தது பாடு. இதை சொல்றேன்.
மெய்யுணர்தல். பொருளல்லவற்றைப் பொருளென் றுணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறுக் காட்சி யவருக்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நண்ணிய துடைத்து. ஐயுணர் வேண்டிய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லா தவர்க்கு. எப்பொருள் எத்தன்மைத் தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. ஓர் துள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையாப் பேர்துள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்ப தறிவு. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றடித்து சார்தரு சார்தரா உயிர். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக் கெடுக்கும் நோய். பண்புடைமை என்பதத்தா லெய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை யான்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உருவொத்தல் மக்களொப்பு அன்றார் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாடறிவார் மாட்டு. பண்புடையார் பட்டுண் டுலகம் அது ஈன்றேல் மண்ணுக்கு மாய்வது மண். அறம் போலும் கூர்மையேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். நண்பாற்ற ராகி நயமில்லர் செய்வார்க்குப் பண்பாற்ற ராதல் கடை. நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பாற்பட் டின்று இருள். பண்பில்லான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
திருக்குறள் ஒப்புவித்தல்.
வறியார்க்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறியெதிர்ப்ப தீரத் துடைத்து. நல்லார் எனிலும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இல்லெனிலும் இன்முகங் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசி அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் மாற்றுவார் பெற்றான் பொருள்வைப் புழி. பாத்தோன் மறி எவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழுக்கம் வன்கணவர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். சாதலின் இன்னாது தில்லை இனிதூறும் ஈதல் இமையாய்க் கடை.
பொருளவற்றை
பொருளவற்றைப் பொருளென்று ஊறும் மருளானாம் மாணாப் பிறப்பு. இருள் நீக்கி இன்பம் பயக்கும் மருள் நீக்கி மாசறு காட்சி யவர்க்கு. ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனிய துடைத்து. ஐயுறவு எய்திய கண்ணும் பயனின்றி மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்றுண்டு மெய்ப்பொருள் காண்பார் தலைப்படுபவர் மற்று வாரா நெறி. போத்துள்ளும் உள்ளது மனின் ஒரு தலையாய்ப் பார்த்தூண் உள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பென்னும் பேதைமையை நீங்கிச் சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின்மற் றழித்துச் சார்தராச் சார்தல் நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் ஞாமம் கெடக் கெடும் நோய். என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குறிப்பிருத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்பொத்தல் மக்கள் ஒப்பு அன்றால் வெறுத்தல் பண்பொத்தல் ஒப்பாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புள பாரிபாவர் மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது என்றல் மண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையை றேலும் மறம்போல்வார் மக்கள் பண்பு இல்லாதவர். நண்பாற்றார் ராகல் நயமில்லை செய்வார்க்கும் பண்பாற்றார் ராதல் கடை. நகல்வல்லார் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் மாற்பட்டன் இருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நயனே கலந்தீமையால் திரிந்தவற்றை. வாய்ப்பளித்தவர்க்கு நன்றி.
வற்றைப் பொருளொன்று உணரும் மருளாம் மாணப் பிறப்பு. இருள் நீங்கி இன்பம் பயங்கும் மருள் நீங்கி மாணப் பிறப்பு. ஐயுணர்வு நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்துள் வானம் தனிய துடைத்து. ஐயுணர்வு ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லா தவர்க்கு.
சொல்லு சொல்லு, நினைப்ப வச்சு வச்சு சொல்லு. சொல்லு.
ஐயப்பொருள் சந்தனத்து தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கரியீண்டு மெய்ப்பொருள் கண்டா தவர்க்கு மற்று வரா நெறி. பொருளல்ல வற்றைப் பொருளென்று உணரும் மருளால் மான பிறப்பு. இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சியவர்க்கு. ஐயத்தில் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்துள் வானம் நனியதுடைத்து. ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லா தவர்க்கு. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தரிது. கருஈண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மறீண்டு வரா நெறி. ஓர்வோதும் உள்ளார் உணரின் ஒருதலையார் போர்த்துள்ள வேண்டாப் பிறப்பு. பிறப்பு என்னும் பேதைமை நீங்கிச் சிறப்பு என்னும் செம்பொருள் காண்ப தரிது. சார்புணத்தும் சார்பு கெட ஒழுக்கின் மற்றழித்து சார்தாரா சார்நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாமம் கெடக் கெழும் நோய்.
அடுத்து சொல்லிட்டு படி.
என்பத்தால் தெய்வம் எளியதுன் யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. உறுப்போத்தல் மக்கள் ஓட்பற்றின் வெறுத்தக்க பண்பேத்தல் ஒன்பதாம் ஒப்பு. நயனொடு நன்றி புரிந்தால் பயனுடையார் பண்பாராட்டும் உலகு. நகையுள் இன்னது கீழ் பகையுளும் பல்லுள்ள பட்டறி மாட்டு. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மாண்புக்கு மாய்வது மண். அறம்போலும் கூர்மையி ரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பில்லாதவர். நண்பற்றா ராகி நயமில செல்வார்க்கும் பண்பற்றா ரதற்கடை. நகல்வல்லார் அல்லார்க்கு மயிலும் ஞாலம் பகலும் பற்றா திருள். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமை யால்திரிந்து.
முடிச்சிட்டு என்ன இருக்கா? முடிச்சிட்டியாடா?
வறியார்க் கொன்று ஈவதே ஈகைமற் றெல்லாம் குறியா எதிர்ப்பை நீர்த்துடைத்து. நல்லாறு எனினும் கொளத்து மேகலும் இல்லாளெனினும் ஈதலே நன்று. இலன் என்னும் எவ்வகம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப் படுதல் இரந்தவர் இன்முகங் காணும் அளவு. ஆற்றுவர் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவர் ஆற்றலின் பின். ஆற்றார் அழியாச் தீர்த்தல் அஃதொருவர் பெற்றன பெறுவை பழி. பார்த்துண் மாரி இவனைப் பசியினும் தீப்பிணி தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைய வைத்துக்கும் வான்கணவர். ஈர்த்தலின் இன்னாது மற்ற நிரம்பிய தாமே தமிய ருணல். சாதலின் இன்னாது தில்லை இனிதுஉம் ஈதல் இயையைக் கடை.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.